எக்க இந்த வடிவு கிழவி வீட்டுக்கு மாப்பிள்ளை கட்டு போனீங்களா, என்னாச்சு?
அம்மா போனோம். அது என்ன சொல்லுதுன்னா, அந்த பையன் வந்து யோகா டீச்சரை லவ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கொண்டு தூக்கி போட்டுட்டு நாங்க சரின்னு வந்துட்டோம்.
ஆமா, அடுத்தவங்க லவ் பிரிச்சு விட்டு நமக்கு எதுக்கு அந்த பாவம்?
அடுத்தவங்க லவ் பிரிச்சு விடுறத பத்தி பேசுதியா? உன் மகன் லவ் பிரிச்சு விட்டு பாவத்தை தானே நீ பண்ண பாக்க.
சுந்தரி மண்டல் அவ தாண்டி சொன்னா சரிம்மா மாப்பிள்ளை பாருங்கன்னு. லூசு, நான் பண்ணுவேனாட்டி ஒத்த பிள்ளைய கஷ்டப்படுத்துவேனா?
அந்த பிள்ளை அம்மா அப்பாக்காக அப்படி சொல்லும், அதுக்குன்னு மனசில் இல்லாமலாம் இருக்கும்.
என்னம்மா செய்யட்டும், அந்த பையனும் ஸ்ட்ராங்கா இல்லையே. ஆ, அந்த பையன் ஏதாட்டும் சொன்னாலாட்டும் நாங்கள் முயற்சி எடுக்கலாம். அவங்க வீட்லையும் கேட்ட பார்த்தாச்சும் முடியாதுன்ட்டாவோ. இல்லை அந்த பையன் கண்டிப்பாக முனிஸ் தான் வேணும் அப்படின்னு வந்தால் கூட கெட்டி வைக்கலாம். எதுவும் இல்லாமல் அங்கே ஒரு கரை இங்கே ஒரு கரை இழுத்துக்கிட்டு இருந்தால் நம்ம என்னமா செய்ய முடியும்? நம்ம பிள்ளைக்கு காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல.
ஆமா, எலிச்சக்கா சொல்றது கரெக்ட் தான். நம்ம பொம்பளை பிள்ளை வச்சிருக்கோம், ஆம்பளை பையனா எப்பனாலும் கல்யாணம் கட்டிக்கலாம், முப்பத்தஞ்சு வயசுலனாலும் நமக்கு அப்படியா?
ஆமாட்டி, ஏற்கனவே ஒரு ஹார்ட் அட்டாக் வர ஒருக்க வந்துட்டு அதுக்குள்ள பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி ஒரு பேரனோ பேத்தியோ பார்க்கணும்னு ஆசைப்படுதாரு.
ஆமா ஆமா, அவர் நினைக்கிறது கரெக்ட் தானே.
இருந்தாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்குது.
சும்மா கடை குட்டையை குழப்பாத, அவங்க சொல்ற அவளை பேசாம இரி.
ஆமாம், உடனே நம்ம வாயை அடைச்சி விட்ருவாவோ.
என்ன உமா, ஆளே ஒரு மாதிரி ஜொலிக்க,
சந்தோஷமா இருக்கேன்.
என்ன விஷயம்? ரெண்டாவது எதுவும் உண்டாயிருக்கியா?
ஏம்மா, இந்த ஒன்னையே வச்சு மேய்க்க முடியல. ரெண்டாவதா ரெண்டாவது இல்ல, நான் சும்மா சந்தோஷமா இருக்கேன்.
அடிக்கடி பானுமதி கூட பார்க்கேன். உமாக்கா ஒழுங்காக இருந்துக்கிடுங்க, அவள் தெருவில் இழுத்து விட்ருவா.
ஐயா, அவங்க நல்லவங்க, அப்படி பேசாத.
ஓஹோ, உன்னைய சொக்குப்படி போட்டு மயக்கி வச்சிருக்காளா? நீ சாவதான் போற பாரு.
நான் ஏன் சாவ போறேன்? நான் என் டீ கடை உண்டு, என் வேலை உண்டு, சந்தோஷமா இருக்கேன்.
கவனமா இரி, அந்த உருண்டை பாம்பை நம்பாத, புண்டு பாம்பு.
அப்படிலாம் சொல்லாத, அவிய பாவம்.
கடைசியில் யார் பாவம்னு தெரியும். ஆமாம்
இருட்டி இல்லக்கா, நாலு வீடு போகணும்.
நாலு வீடு போகணுமா? வீட்டு வேலைக்கு எதுவும் போறியா?
ஐயா, திருடதுக்கெல்லாம் நாலு வீடு போகணும்னு. சரி, ஏதாவது சொல்லி சமாளிப்போம். நாலு வீடு நான் எங்க சொன்னேன்? நான் வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்.
உமாக்கா ஆளே ஒரு டைப்பாக மாறிட்டீங்க, கவனமாக இருந்துக்கிடுங்க. பானுமதி கூட ரொம்ப சேராதீங்க.
ஆ சரிம்மா, நான் பாத்துக்கிறேன். ஏட்டி, அன்னைக்கு அரிசி பாத்திரத்தை நடு வீட்டுல வச்சிருந்த மட்டி ஒரு நிமிஷத்துல பானையை காணும், எங்க போகுதுன்னே தெரியலம்மா. அரிசி பானையை காணும், நல்லா சின்ன சின்ன டம்ளார டீ குடிக்கிற டம்ளார் வச்சிருப்பேன், அதை காணும். அப்புறம் வெளியே பெருக்கப்பட்டிருந்த வாரியில கூட காணும். மட்டி என்ன டீ இப்படி ஒரு களவா நடக்கு.
எங்கள் வீட்லேயும் அதே கதை தான். எங்கள் மாவா வச்சுக்கிட்டு இருந்த பந்தை யாரோ தூக்கிட்டு போயிட்டாவோ தெரியுமா? பந்தை காணும். அதுக்கப்புறமா பாபுடைய கண்ணாடி அதே யாரோ தூக்கிட்டு போயிட்டாவலாம். பாபு வாசலில் உட்காந்து கம்ப்யூட்டரில் ஏதோ பார்த்துட்டு இருந்தார் லேப்டாப்பில். அதுக்கப்புறம் புது கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்காரு. என்னன்னே தெரில, ஊரதுக்கு குரங்கு கிரங்கு அலைதான்னு தெரில.
எங்க வீட்டுல அன்னைக்கு நல்லா மீன் குழம்பு வச்சிருந்தம்மா, சட்டியோடி தூக்கிட்டு போயிட்டு யாருன்னே தெரியல.
என்னட்டி எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லுதுங்க? என் வீட்டில் கூட முனிஸ் ஏதோ சுடிதார காணோன்ட்டு கிடந்தால எம்மா திருடங்கிருடா வந்துட்டானா? ஐயா பையன் மவன் சொன்னது உண்மைதான் போல. பிஸ்கட்டை யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று சொன்னானே, உட்காரது சேரையும் காணும்னா. எம்மா என்னன்னே தெரியலையே.
சீக்கிரம் ஓடிருவோம், நம்மள சந்தேகப்பட்டுற கூடாது.
என்ன உமா உட்காராம போற? டீ கடையில சோழி இருக்குக்க. பாவம் புருஷன் டீ கடையிலேயே வேலையில போட்டு கொள்ளுதான். நம்ம கூட அவளுக்கு உட்காந்து பேசுறதுக்கு ஆசைதான். பாவம் போல வந்து வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறான். என்ன செய்ய, என்ன ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆமாக்கா, உமாக்கா புருஷன் ஒரு மாதிரி லூஸ் மாதிரி தான் பண்ணிட்டு கிடப்பாரு.
சரி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பு, நம்ம என்ன செய்ய முடியும்?
என்ன யோகா டீச்சரே, ஏற்கனவே எங்கள் வடி மம்மி வீட்டில் வேலை பார்த்தேன், இப்போ எங்கே பெருக்கிற வேலை பார்க்க?
ஆமா ஆமா ஆமா, உங்க எல்லாரையும் சுத்தம் பண்ண போறேன். ஏமாங்க, நாங்க விளக்கு மரம் கொண்டு நல்லா பெருக்கி தொடச்சுதாம உட்காந்துருக்கோம். மண்ணில் உட்கார மாட்டோம். இங்க நீ பெருக்க வேண்டாமா, நீ போயிட்டா. ஏட்டி வயசான பாட்டி எதுக்கு அடிக்க? மகராஜன் மகராஜன் எனக்கு தான். மாப்பிள்ளை கேட்டு போவாதீங்க போவாதீங்க. மகராஜன் மகராஜன் எனக்கு தான். மகராஜன் மகராஜன் எனக்கு தான். மாப்பிள்ளை கேட்டு போவாத இங்கடி பீத்த சிரிக்கிகாலா. மாப்பிள்ளை கேட்டு போவாதங்கடி பீத்த சிரிக்கிகாலா. உன் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பாருட்டி, உன் பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளை பாருட்டி.
ஏட்டி அதுக்கு விளக்கு மரம் கொண்டு அடிப்பியோட்டி? ஆ மாப்பிள்ளை கேட்க தண்டி செய்வாங்க மெண்டல்.
ஐயா என்ன அடிக்காத, நானா போவே இல்லை. நீயும் அவங்க கூட்டாளி, உன்னையும் அடிப்பேன் அடிப்பேன். டவுசர் போட்டவளே சுந்தரி, அடி வாங்க கொஞ்சம் எந்திரி.
யோகா டீச்சர் என்ன வேண்டான்னு தான் சொன்னேன். பங்கச்சக்காவும் இழிச்சக்காவும் தான் போனாங்க. எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
நீயும் அவங்க கூட்டாளி, அடி வாங்கி அடி வாங்கி சாவு.
ஏன் போத நிறுத்தம்மா, இனி யாருமே கேட்க மாட்டோம் விடு.
மகராஜன் மகராஜன் எனக்கு தான். அவனை நான் தான் கல்யாணம் பண்ணுவேன். மாணவியே மாணவியே நில்லு, இந்த யோகாவை நீ கொஞ்சம் பண்ணு.
ஆமா எல்லாரையும் விளக்கு மரம் கொண்டு அடிச்சுப்புட்டு யோகா பண்ணணுமா? யோகா ஓடிரு. நம்ம மாப்பிள்ளை கிட்ட போன விஷயம் உனக்கு எப்படி தெரியும்?
வடிவு பாட்டி சொல்லுச்சு, வடிவு பாட்டி சொல்லுச்சு.
வடிவு மம்மி துரோகி, என்னையும் அடி வாங்க விட்டுட்டா.
எம்மா இங்க பாரு, நீ ஒண்ணு பிடிச்சு வைக்க முடியாது. உன் ஆளு என் ஆளுன்னு அவனை உன்னை கல்யாணம் கட்டிக்கிட்டா கட்டிட்டு போறான். அதுக்கு எல்லாரையும் வந்து அடிப்பியோட்டி. நான் மகராஜனை ரொம்ப லவ் பண்றேன். ஆரியாவை லவ் பண்ணி ஏமாந்தேன், இப்பவும் ஏமாற மாட்டேன்.
எம்மா என்னம்மா ஒரு ரோட்டுக்கு நான் வரலாமா, என்னைய விட்டுருமா?
அந்த பையன் அந்த பையன் இருக்கணும். இந்த கிழவிய பார்த்தாலே கோபம் வருது.
எம்மா இது என்ன ஜடையா இல்ல முள்ளு செடியா?
உன்னை தூக்கி எறியணும், அப்பதான் எனக்கு நிம்மதி.
பாட்டி ஆண்டி தூக்கி எறியுத.
அதை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல.
எம்மா இன்னைக்கு என்ன புது விளையாட்டு விளையாடுதாலவோ? எம்மா நம்ம வீட்டுக்கு ஓடிடுவோம்.
ஏட்டி மெண்டல் மாதிரி பண்ணிட்டு இருக்க, வயசான பட்டி தூக்கி வீசிட்டு இருக்க. என் வழியில யாரும் வராதீங்க, வந்தா நாசமா போயிருவீங்க.
ஆ சரிப்பா அப்பா, ஆளு மோஞ்சி பாப்பா.
மகராஜன் மகராஜன் எனக்கு தான், யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அம்மா அவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஓடு போ. நான் அதெல்லாம் வேண்டாம் நானே லவ் பண்ணிட்டு இருக்கா, அதுக்கெல்லாம் போய் பிரிச்சு விடணுமா? அவன் அவனை வெறி பிடிச்சி லவ் பண்ணிட்டு இருக்கா. நம்ம போன அப்படியே அடி பின்னி எடுத்து விட்டா. நமக்கு இது தேவையா? ஆ ரெண்டு வரையும் அன்னைக்கே சொன்ன போவாது, எனக்கு கேட்டியல?
ஏமா ஊர்ல ஒரு பையன் இருந்தா மாப்பிள்ளை கேட்க தான் செய்வாவோ. இந்த கிறுக்கி இப்படி வந்து அடிப்பான்னு நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவளை பிடிச்சி இப்ப சவுட்ல நாலடி அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பாவமேன்னு விட்டு வச்சிருக்கு.
ஆமா பாட்டியத்துக்கு வீசுனதை பார்த்தீங்களா? நம்மளத்துக்கு வீசி விடுவா வீசி. அவ யோகா டீச்சர் கரத்தையெல்லாம் முடிச்சிருப்பா. ஆளு எப்படி இருக்கா பார்த்தீங்களா, கண்ணை உருட்டிக்கிட்டு.
பின்னாடி நிக்கா பின்னாடி நிக்கா.
அம்மா தாயே என் குலதெய்வமே தயவு செஞ்சு போயிட்டு வந்துரு, ஓடிரு.
மகராஜன் மகராஜன் எனக்கு தான்.
மகராஜரை கறி வச்சு தின்னு போ. ஏட்டி வேண்டாம், இனி அந்த பயலை கேட்க வேண்டாம். மெண்டல் மாதிரி பண்ணிட்டு போகுது. சியாய்.
அந்த பையனுக்கு பிடிக்குமான்னு தெரியுமா உங்களுக்கு? இதுதான் கிறுக்கு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பையனுக்கு இது தெரிஞ்சதுன்னா அந்த பிள்ளை போட்டு வெளுத்து விடுவான் வெளுத்து.
நல்ல இடம்னு பார்த்தா இது இப்படி பண்ணிட்டு கிடக்கு, எரிச்சலா இருக்குப்பா.
அந்த பையன் சைடு இருந்து இன்னும் ஒன்றும் சொல்லலக்கா, எதுவும் வந்தா பாத்துக்கிடும்.
என்னத்தை பார்க்கப்போ.
சரஸ்வதி, சரஸ்வதி,
யாரு யாரு நெஞ்சில மிதிக்கிறது?
உன்னை இன்னைக்கு கழுத்தை நெரிச்சு கொன்னு உன் ரத்தத்தை குடிச்சு உன் குடலை உருவி மாலையா போட்டு நான் எங்க சுடுகாட்டுக்கு ஜங் ஜங் ஜும் ஜும்னு ஓடுவேன்.
என் புருஷன் என் புருஷன் இப்படி வந்திருக்காரு. ஏங்க ஓய், என்ன விடுங்கோய்.
புருஷனை செத்த கவலை கொஞ்சம் கூட இல்லாம தினமும் டிவியில சீரியல் பார்த்துட்டு சந்தோஷமா விஜய் பாட்டுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்க. நான் எல்லாத்தையும் நான் இந்த வீட்டுடைய முக்குல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கேன்.
ஐயோ, நீங்க என்னுடைய தெய்வம். நீங்க செத்துட்டீங்கன்னு நான் சாப முடியாதே, ரெண்டு பிள்ளைகளும் இருக்கு.
என் கூட வந்துரு, நான் உன்னை நல்லா பார்த்துக்கிடுறேன். என்னோட வந்துரு, வா, சாவதுக்கு வா, செத்து விளையாட வா.
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களே.
என் பொண்ணு ரேகாவனையும் ரொம்ப கஷ்டப்படுத்துற. அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுக்காம கண்ட கண்ட சொறி பயிலையும் சொங்கி பயிலையும் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு என் பிள்ளையோடைய நிம்மதியை நீ கெடுக்கடி கிப்பி மண்டை.
ஐயோ, அந்த மீன்காரி மாமன் வேண்டாம், அவனை எனக்கு பிடிக்கல.
ஒழுங்கா என் பொண்ணு ஆசைப்பட்ட பையில கல்யாணம் பண்ணி வை, இல்லைன்னா அவளை அப்படியே விட்டுரு. கண்ட கண்ட சொறி பயிலும் மாப்பிள்ளையா வந்தானா அதுக்கப்புறமா நாளைக்கு கனவுல நான் உன்னை தூக்கிட்டு பறந்துருவேன் பறந்து. அப்புறம் நீ இங்க இருக்க மாட்ட, என் கூட நம்ம சுடுகாட்டு வீட்டுல இருப்ப.
சரி சரி, என்ன விட்டுருங்க.
ஜண்டல் குண்டல் மண்டல் சுடுகாட்டு தாயே என்னை மேலே தூக்கு.
என்ன அந்த இடத்துல தொங்கி தொங்கி போறாரு? அதே ட்ரெஸ் ஓடி தான் இருக்காரு. உங்க சுடுகாட்டுல வேற துணி தரலையோ? அதே வேஷ்டி அதே ஜட்டி தானா? மேல போயிட்டாரு. யாத்தே கனவு என்ன மாதிரி கழுத்தை பிடிச்சி நெரிச்சு போட்டான். கிழவன் செத்தும் கொள்ளுதானே. இவளுக்கு வேற பிடிச்ச மாப்பிள்ளைய கெட்ட சொல்லுதானே. நான் என்ன செய்வேன்? நாளைக்கு வேற தூக்கிட்டு போயிடுவானாமே. கனவா இருக்கும். அதுக்காக வேண்டி அந்த மீன்காரி மாவன் முண்டக்கண்ணனை கெட்ட முடியுமா? தூங்குவோம்.
மது என்கிட்ட பேச மாட்டேக்கா. மது என் கூட மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேக்கா. செவுரை உடைக்க போறேன். மது பேசணும், மது பேசணும், மது பேசணும், அம்மா மது பேசணும்.
சீ, இந்த ஆளு நாளுக்கு நாள் காட்டு மிராண்டி மாதிரி ஆயிட்டு இருக்காரு. இவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
மது, மது, மது நில்லு.
ஐயோ, என் காலை பிடிக்காரே.
மது நில்லு, என்கிட்ட பேசு.
என் அம்மா, என் காலை பிடிக்காரே. ஐயையோ, யாராவது வாங்களே.
மது நில்லுமா.
கடவுளே, நான் வணக்கம் கருப்பசாமி, இவன் என்னைய காலை பிடிச்சி இழுக்கா, பயமா இருக்கே.
மது, என்னை பத்தி பயப்படாத மது.
இந்த ஆள் இப்படி பண்றாரு, எனக்கு இங்க இருக்கவே பயமா இருக்கு. இவரை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. பேசாம பிரிஞ்சிடலான்னு தோணுது. சட்டெல்லாம் போட்டு ஒழுங்கா மாறி இருந்ததுனால தானே நானும் இவர் கூட குடும்பம் நடத்தினேன். இப்ப பழையபடி காட்டு மிராண்டி மாதிரி பண்றாரு. ஆ, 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 ஆ.